மதுரவாயல் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த 25க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் திமுகவில் தங்களை எம்எல்ஏ முன்னிலையில் இணைத்துக் கொண்டார்கள். சென்னை மதுரவாயல் தொகுதி திமுக எம்எல்ஏ காரம்பாக்கம் கணபதி தனது 67வது பிறந்த நாளை கொண்டாடினார். அவருக்கு திமுக நிர்வாகிகள் மற்றும் கவுன்சிலர்கள் உட்பட ஏராளமானோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிலையில் பிறந்தநாள் அன்று மதுரவாயல் எம்எல்ஏவை சந்தித்து 152வது வார்டு தவெக இளைஞரணி நிர்வாகிகள் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டார்கள். தவெக உறுப்பினர் அட்டையை உடைத்தும் உறுப்பினர் படிவத்தை கிழித்தும் எறிந்தவர்கள் பின்னர் திமுக கட்சி துணை எம்எல்ஏ கையால் அணிந்து கொண்டார்கள். கட்சியில் இணைந்தவர்களை வரவேற்ற எம்எல்ஏ, தமிழகத்தில் திமுக அல்லது அதிமுக கட்சிகள்தான் நிலைக்கும், நடிகர்களின் கட்சிகள் விஜயகாந்த் கட்சி தற்பொழுது இல்லாமல் போனது போல ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்று தெரிவித்தார்.
டிஎம்கேல கண்டிப்பா இருந்திருக்கணும், அப்படியெல்லாம் ஏடிஎம்கேல இருந்திருக்கணும். நான் சொல்றது சரிதானே? அதுதான் கடந்த வரலாறு. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அந்த குடும்பம் நம்ம எல்லாம் சேர்ந்தவங்க தான். இப்ப இடையில ஒரு நடிகர் வராரு, அவருக்காக ஒரு பாசத்துல ஒரு வேகத்துல நீங்க எல்லாம் போயிருப்பீங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழ் திமுக வந்து தமிழ்நாடு வரலாறு என்னைக்குமே வெற்றி பெற்று தான் வராரு. அது எம்ஜிஆரோட சகாப்தம் முடிஞ்சு போச்சு. அதனால புதுசா இப்ப வந்து புதிய கட்சிகள் யாராவது தோற்றுவிக்கணும். விஜயகாந்துடைய கட்சி எப்படி இருக்குன்றதுலாம் தெரியும். அதனால வந்து விஜய் கட்சி வருகிற காலத்துல அப்படிதான் மாறும், மாற்றம் இல்லை. ஒரு பெரிய அளவுல வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரியான நேரத்துல இங்க வந்து உங்களுக்கு எல்லாம் நான் நன்றி சொல்றேன். அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க அத்தனை பேரை நீங்க வந்து அழைச்சிட்டு வந்து கட்சியில சேர்க்கணும். அதானே? எல்லாம் நீங்க உணவு இருந்துட்டு போகணும். நன்றி.